ஜெர்மனியில் அதிகமாக வங்கிக் கிளைகள் மற்றும் ஏடிஎம்கள் மூடப்பட்டு வருவதால் பணத்தை பெறுவது மிகவும் கடினமாகி வருகிறது. பலர் இப்போது பணத்திற்கு பதிலாக அட்டைகள் அல்லது தொலைபேசி செயலிகளை பயன்படுத்தி பணம் செலுத்துகின்றனர். இதன் காரணமாக குறைவான ஏடிஎம்களே தற்போது இயங்குகின்றன. ஷெல் எரிவாயு நிலையங்களை பலர் பணத்தை எடுக்க பயன்படுத்துகின்றனர். அவர்கள் அங்கு கொள்முதல் செய்யாமல் ஆயிரம் யூரோக்கள் வரை பெறலாம். ஆனால் ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இந்த சேவையும் நிறுத்தப்பட உள்ளது. டாய்ச் வங்கி, கொமர்ஸ் பேங்க், போஸ்ட் பேங்க் மற்றும் ஹைப்போ வெரைன்ஸ் பேங்க் போன்ற பெரிய வங்கிகள் ஷெல் நிலையங்களுடனான தங்கள் கூட்டாண்மையை முடிவுக்கு கொண்டு வர உள்ளன. சுமார் ஆயிரத்து முன்னூறு ஷெல் எரிவாயு நிலையங்கள் இனி பணம் எடுக்கும் வசதியை வழங்காது. ஏற்கனவே குறைவான ஏடிஎம்கள் மற்றும் வங்கிகள் உள்ள சிறிய நகரங்களில் உள்ளவர்களுக்கு இந்த மாற்றம் இன்னும் பாதிக்க உள்ளது. பலருக்கு அருகில் உள்ள பணத்தை பெறுவதற்கு எரிவாயு நிலையம் எளிதான இனமாக இருந்தது. இந்நிலையில் சில வங்கிகள் பணத்தை பெறுவதற்கான புதிய வழிகளை வழங்குகின்றன. உதாரணமாக தங்கள் வங்கி பயன்பாட்டில் பார்கோடை பயன்படுத்தி பல்பொருள் அங்காடிகளில் பணம் எடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு எரிவாயு நிலையங்களில் பணத்தை எடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும். எனவே வாடிக்கையாளர்கள் பணத்தை எடுக்க முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.